வணக்கம். இந்த காணொளியிலே இரண்டு முக்கியமான விடயங்களை பற்றி நாங்கள் பார்க்கவிருக்கிறோம். அதிலே முதலாவதாக ஈழத்தமிழர்களையும் உலக தமிழர்களையும் உலுக்கிய பெரும் விடயமான ஒரு மனித புதைகுழியானது இலங்கையிலே கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. சமீப மாதங்களாக இது நடந்தேறிக் கொண்டிருக்கிறன. அதை பற்றியான தகவல்களையும், மேலும் இன்னொரு துயரச் சம்பவமானது அமெரிக்காவின் Texas பகுதியில் இடம்பெற்ற வெள்ளப்பெருக்கு காரணமான செய்தியையும் இந்த காணொளியிலே நாங்கள் காண்போம். அதன் அடிப்படையிலே முதலாவதாக மனித புதைகுழி தொடர்பான வீடியோக்களை நாங்கள் செய்திகளை இந்த இடத்திலே பார்த்துக் கொள்வோம். இலங்கையிலே யாழ்ப்பாணத்தில் செம்மணி பகுதியிலே சிந்துபாத்தி, அதாவது இந்து மயான பகுதியிலே அகழ்ந்தெடுக்கப்பட்ட இந்த கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகள் பற்றியான தகவல்களை சமீப காலமாக நிறைய வீடியோக்களிலே நீங்கள் பார்த்திருக்கலாம். மேலும் இந்த இந்து மயானத்தில் மேலும் சில மனித புதைகுழிகள் இருக்கலாம் என்று செய்மதி படங்கள் மூலமாக பெறப்பட்ட தகவலின் அடிப்படையிலே அங்கு அகழ்வாராய்ச்சி பணிகள் வேறொரு பகுதியிலே முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பகுதியிலும் கூட ஒரு சில மனித என்பு எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் வாயிலாக குறித்த பகுதியை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தினால் தடவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2, அதாவது எக்ஸவேஷன் சைட் நம்பர் 2 அப்படி என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறித்த இடத்திலே அகழ்வாராய்ச்சி பணிகள் தொடர்ந்தும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இற்றை வரைக்குமாக மொத்தமாக 56 மனித என்பு எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதில் 50 மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இதனுடைய தொடர் கட்டமாக இன்று வரை அளவுமே இதனோட அகழ்வு பணிகளானது சென்று கொண்டுதான் இருக்கின்றன என்றுதான் கூற வேண்டும். அதாவது இன்றைய நாள் 14ஆம் நாளாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அதாவது இன்னும் எத்தனை என்பு எச்சங்கள் கண்டெடுக்கப்படும் என்பது தெரியவில்லை. இன்னும் இதே போல எத்தனை புதைகுழிகள் அங்கு இருக்கின்றன என்பதும் இனிவரும் காலங்களிலே தான் பார்க்கவிருக்கின்றோம். இதற்கு என்ன முடிவு, இதற்கு என்ன ஒரு நீதி வழங்கும் இந்த அரசாங்கம் என்பது கிடைக்கப்பெறும் ஒரு நீதியிலிருந்து எங்களுக்கு புலப்படும் என்று நம்புகின்றோம். முதலாவது எத்தனை எண்புக்கூட்டு தொகுதிகள் இதில் கண்டெடுக்கப்படுகின்றன என்பதை பற்றி நாங்கள் பார்ப்போம். மேலும் அடுத்த செய்தியாக அமெரிக்காவில் Texas மாகாணத்திலே ஏற்பட்ட மழையின் காரணத்தினால் அங்கிருக்கிற ஆறு உடைத்து வெள்ளப்பெருக்கு இடம்பெற்றிருக்கின்றது, சம்பவித்திருக்கின்றது. இந்த வெள்ளப்பெருக்கிலே இன்றளவுமாக 111 பேருக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதிலும் 25 பேருக்கு மேற்பட்டவர்கள் சிறார்கள் என்பதுதான் கவலைக்குரிய விடயம். இது எவ்வாறு இது தொடங்கி இருக்கின்றது என்று சொன்னால், அமெரிக்காவிலே Texas மாகாணத்திற்கு பக்கத்தில் இருக்கும் மெக்சிகோ சிட்டியில் தான் முதலாவதாக புயல் வந்து குடிகொண்டிருப்பதாக வந்து வானிலை ஆய்வு மையங்கள் தகவல் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. அங்கே குடிகொண்ட அந்த புயலின் நிமித்தமாக ஒரு 4 மாதங்களாக பெய்ய வேண்டிய அந்த பருவமழையானது ஒரு சில மணித்தியாலங்களிலே அங்கு Texas மாகாணத்தில் கொட்டி தீர்த்திருக்கின்றன. இந்த மழையின் காரணமாக அங்கிருக்கிற ஆற்றின் நீர்மட்டமானது கிட்டத்தட்ட 6 அடிக்கு மேலாக உயர்ந்திருக்கிறது. நீர்மட்டத்தின் அளவு உயர்ந்திருக்கிற காரணத்தினால் அங்கிருக்கிற அணைக்கட்டானது உடைபட்டிருக்கின்றது. ஆனாலும் கூட இவ்வாறு மழை பெய்யும் எனவும் மழையினால் பெரும்பாலான பாதிப்புகள் ஏற்படலாம் என்றும் அங்கிருக்கிற வானிலை ஆய்வு மையமானது தகவல்களை பிறப்பித்திருக்கின்றன. இருந்தாலும் இவ்வளவு சேதம் வந்து இந்த ஒரு ஓரிரு மணித்தியாலங்களுக்குள் தான் இவ்வளவு நடந்தேறி இருக்கின்றன. குறிப்பாக அந்த இடம் வந்து தற்சமயம் பார்க்க போகுமேனால் பயங்கர ஒரு பாதிப்புக்கு உள்ளான நிலைமையில்தான் காட்சியளிக்கின்றன. அதாவது ஒரு வெள்ளக்காடாகத்தான் அந்த இடமே வந்து காட்சியளிக்கப்படுகின்றது. இதில் வந்து சொன்னதை போல 111 பேருக்கும் மேற்பட்டோர்கள் வந்து பலியாகி இருக்கிறார்கள் என்றது அவர்களுடைய உத்தியோகபூர்வ ஒரு அறிவிப்பாக இருக்கிறது, அந்நாட்டு உத்தியோகபூர்வ அறிவிப்பாக இருக்கிறது. மேலும் 172 பேருக்கு மேற்பட்டவர்கள் இந்த வெள்ளப்பெருக்கினால் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் கோடைகால முகாமிற்காக அங்கு தங்கப்பட்டிருந்த மாணவிகளில் 27 மாணவிகளும் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நிலவரங்கள் என்ன என்பது குறித்து இற்றை வரைக்கும் தகவல்கள் வழங்கப்படாமலே இருக்கின்றன. இரண்டாம் தேடுதல் வேட்டையை வந்து அவர்கள் தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். என்னவாக இருப்பினும் இந்த வெள்ளப்பெருக்கானது அந்த இடத்திலே வந்து பயங்கர ஒரு சேதத்தை உண்டு பண்ணி இருக்கிறதுமாக, மற்றது சாதாரண மக்களின் வாழ்வியலை வந்து இது பெரும்பளவுமாக இது பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பதும் வந்து தெரிந்து கொள்ள முடிகின்றது. மேலதிக தகவல்களுக்காக நாங்கள் அடுத்த செய்திகளுக்காக காத்திருப்போம். நன்றி.